அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நீலாம்பரி அக்கா கோலம். நீலாம்பரி அக்கா, உங்க கோலத்தை பத்தி ரெண்டு வார்த்தை நீங்களே பேசுங்க. யோ தொப்பிக்காரரே, இத பார்த்தா உனக்கு கோலம் மாதிரி இருக்கா வேற இது மாதிரி இருக்கா ஐயா? யோ, இந்த பொம்பளை எதுவும் செய்வன சூனியம் வைக்கிற பொம்பளையா இருக்குமோ? ஏமியா அப்படி சொல்லிரு? முதல்ல கோலத்தை பாரு, உள்ள பத்தியா செய்வன வைக்கிற பொம்மை மாதிரி ஒண்ணு இருக்கு. நம்ம நீலாம்பரி அக்கா கோலத்தை பார்த்த நடுவர்கள் என்னவென்று புரியாம இருக்காங்க. அதனால நீங்களே ரெண்டு வார்த்தை சொல்லிருங்கக்கா.
என்ன சொல்ல போறேன் நான்? என்ன சொல்ல போறேன்? எப்படி சொல்ல போறேன்? என் கோலத்தை பத்தி எப்படி சொல்ல போறேன்?
அக்கா, பாட்டு பாடுற போட்டி கிடையாது, இது கோல போட்டி. அதனால நீங்க கோலத்தை பத்தி மட்டும் சொன்னா போதும்.
இந்த கோலம் பாத்தீங்கன்னா முக்கியமான கோலம். இந்த கோலத்துல நான் ஒரு முட்டையை ஓதி வச்சிருக்கேன். அது இல்லாம ரெண்டு எலும்பிச்சை பழம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிருக்கேன். ஏன் வேப்பலை கூட வச்சிருக்கேன். அது இல்லாம நம்ம ஸ்டார் வரைஞ்சி உள்ள ஒரு செய்வன பொம்மையும் வச்சிருக்கேன். இந்த கோலத்துக்கு பேரு செய்வன கோலம். இந்த கோலத்துக்கு நீங்க மார்க் போடலனா உங்க காலு கையும் இழுத்துக்கிடும்.
ஐயோ பாத்தியா, இந்த பொம்பளைங்க வீட்டுலதான் நமக்கு வென வைக்கிறாங்கன்னா வீதியில வந்து செய்வன வைக்கிறாங்களே ஐயா. பேசாம இந்த பொம்பளைக்கு மார்க் போட்டுருவோம் ஐயா, இல்ல காலு கை விளங்காம நாம தான் கிடக்க வேண்டியிருக்கும். நம்ம நீலாம்பரி அக்கா கோலத்தை பார்த்த நடுவர்கள் அப்படியே அசந்து போய் நின்று மார்க் அள்ளி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அடுத்த கோலத்தை போய் பார்க்கலாம்.